ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 9, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சேவை செய்வதற்கான வாய்ப்புகளின் பிரதான நோக்கம் என்னவெனில், ஒருவருடைய மகிழ்ச்சிக்கும் சமூக பாதுகாப்பிற்கும் மிகவும் அத்தியாவசியமான பணிவு, தயார் நிலை மற்றும் பயபக்தி போன்ற மனப்பான்மைகளில் சேவாதள தொண்டர்கள் தங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பதாகும். ஒவ்வொரு முறையும் சேவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் தொண்டர்களிடம் அவர்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகிறது, குறிப்பாக அவர்களின் சேவை பணிகளுக்கு பின் உள்ள தூண்டுதல் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு அருளுரையாற்றி வருகின்றேன். நவவித பக்தி மார்க்கங்களில் நான்காவதும் ஐந்தாவதும் சேவை மனப்பான்மையை எடுத்துரைக்கின்றன. அவையே பாதசேவனம், தாஸ்யம் ஆகும். பாதசேவனம் என்பது இறைவனின் திருவடிகளுக்கு சேவையாற்றுவது அல்லது அனைத்து செயல்களையும் அவனுடைய திருவடிகளில் அர்ப்பணிப்பதாகும். தாஸ்யம் என்பது தன்னை இறைவனின் சேவகனாக கருதுவது ஆகும். சேவை என்பது அடிப்படையில் இறைவனின் அருளை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தில் எழும் செயல்பாடாகும். சேவையின் மூலமாகத்தான் மனிதன் வல்லமை பெற முடியும். மேலும் புலன்கள், உணர்ச்சிகள், விருப்பங்கள் ஆகியவற்றை அடக்கி ஆள்வதன் மூலம் மனிதன் தெய்வீகத்தையே அடைய முடியும். தெய்வீக அருளுரை, ஜூன் 26, 1969. சேவை உங்களது பார்வையை விரிவாக்கி, விழிப்புணர்வை விசாலமாக்கி, பரிவுணர்வை ஆழமாக்குகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.